வணக்கம். இன்றைக்கி மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கைரேகை, கால் ரேகை, அப்புறம் வந்துட்டு எண் கணிதம், ஜோதிடம், மைய மாந்திரிகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. உங்களுடைய பார்வையில் எது வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்குது? எது முதல்ல வந்தது? எண் கணிதமா அல்ல ஜோதிடமா இல்லை கைரேகையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்மளாம் வந்து இதை படிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து செய்யும் தொழிலே தெய்வம். அதே மாதிரி தொழிலுக்கு வந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை, பத்தாம் இடம் தொழில். தொழிலை கர்மஸ்தானம்ன்றவாங்க. அதாவது உனக்கு எந்த கிரகம் கெட்டிருக்கோ அந்த கெட்டு போன கிரகத்தின் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறவன் ஜெயிச்சிடறான். ஏன்னா அதை தொழில் மூலமாக ஆக்டிவேட் பண்ணிடும். அதனால தான் நம்ம பூர்வீகத்தில் உன் கெட்ட அணுக்களை ஆக்டிவேட் பண்ணு, தீராத பிரச்சனைகள் தீரும். அப்போ உங்களுக்கு நிறைய ஜோதிடம் என்பது விடுங்க, கலைகள் அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல இது அத்த அத்தனைக்கும் பேர் என்ன கலை. உங்களுக்கு இசைக்கலை, நடனம் கலை, நாட்டியம் கலை, சிற்பம் கலை, இப்படி வந்து கலைகள் பல வகை, மருத்துவம் கலை, இப்படி உங்களுக்கு எது அரசியல் கலை, உங்களுக்கு சினிமா கலை, உங்களுக்கு எது எல்லாமே கலைகள்ல வந்துடுது. அப்ப இந்த கலையின் நாயகன் அப்படின்னா விநாயகன். அப்ப விநாயகன்கிறது பஞ்சமுகம், நெருப்பு, நிலம், நீர், காற்றுங்கிற பஞ்சமுகம். அப்ப இயற்கை தான் இந்த கலையின் நாயகன். இந்த கலையின் நாயகன் யார் அப்படின்னா இயற்கை. இந்த இயற்கையின் நாயகன் விநாயகன். அதனாலதான் இந்த விநாயகனுக்கு வந்து திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது. எந்த ஊர்ல எந்த திசையில வேணாலும் வைக்கலாம். நவ கிரகங்களும் இவனுக்குள்ள அடக்கம் அப்படின்னா இந்த நவ கிரகங்களால பஞ்சபூதங்களால் உருவான இயற்கை. அதனாலதான் எந்த கோயிலையும் முதல் பூஜை விநாயகனுக்குன்னா இயற்கைக்கு முதல் பூஜை. ஏன்னா தமிழன் தான் இதை கொண்டு வந்தது, தமிழன் தான் இதை உணர்த்தியது, தமிழன் தான் ஓலைச்சுவடியில் எழுதியது, தமிழனால் தான் இந்த வரலாறு, இந்த மருத்துவம், இந்த சித்தம் எல்லா குறிப்புகளும் தமிழனால் உருவாக்கப்பட்டது. அப்போ தமிழனின் திருவிழா தமிழர் திருவிழா தை திருவிழா. அதே மாதிரி இயற்கையின் திருவிழா, இயற்கை எய்தியவனின் திருவிழா கோவில் திருவிழா. அதுதான் அவங்கவுங்க ஊர்ல உள்ள கோவில் திருவிழா. நான் அதனாலதான் இது எல்லாத்துக்கும் விநாயகன் போதும். ஓகேங்களா? அப்போ திருவள்ளுவரை வச்சு சொல்லுவோமே, உங்களுக்கு ஜோதிடத்துல உங்களுக்கு எந்த கலை உயர்ந்தது அப்படின்னு சொன்னா திருவள்ளுவர் அப்படிங்கிறவர்ல எழுதியிருக்காரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஓகேங்களா? முதல் குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல முதல் குறளை அவர் எழுதினது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னா இந்த உலகத்துல முதல் தோன்றியது சூரிய பகவான். இந்த சூரியன் உருவானதுக்கு அப்புறம் தான் மற்ற பிரபஞ்சமே உருவாச்சு, இயற்கை உருவாச்சு, இயற்கைக்கு அப்புறம் பஞ்ச பஞ்சபூதங்கள் உருவாச்சு, பஞ்சபூதத்துக்கு அப்புறம் இயற்கை, இயற்கைக்கு அப்புறம் இந்த பூமியில மட்டும்தான் எண்ணற்ற கோள்கள் இருந்தாலும் அதில் நம்ம எடுத்தது சில கோள்கள் தான். அந்த எண்ணற்ற கோள்கள்ல பூமியில மட்டும்தான் நாம உயிரினங்களை நம்ம வாழ்றோம்னா நாம வாழ்ற பூமியில நன்மை தீமை இந்த பிளானட்டால நன்மை தீமை என்னங்கிறதுக்கு தான். அப்போ இந்த சூரியன் இல்லாத உலகம் இருள் மூழும். உன்னுடைய எண்ணிக்கை என்பது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கை ரேகை, கால் ரேகை எல்லாமே எதுல இருந்து வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த ஆவணம் எடுக்கிறது கைரேகை ஆவணம், உங்களுக்கு எந்த ரேகை ஆவணமா இருந்தாலும் அது அரசு துறைக்கு போயிடும். அரசு அப்படின்னாலே ஒரு ஆதார் கார்டு கண்ணுல வச்சு எடுக்கிறது, அதே மாதிரி உங்க முகத்தை வந்து ரெக்கார்ட் பண்றது, இது எல்லாமே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கோள் புதன். அப்போ இந்த மண்டை என்பது கவசம். அப்போ மேஷ லக்னத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் செவ்வாய் வீடு. இந்த மண்டைக்குள்ள இருக்கிற முந்நூறு கிராம் மூளை தான் புதன். அப்போ ஒரு தலை கவசனால என்னென்ன வந்துருதுன்னா செவ்வாய் வந்துருது, சூரியன் வந்துருது. செவ்வாய்ங்கிறது பூமி, சூரியனுங்கிறது அது இல்லைன்னா அந்த பூமிக்கு உண்டான உயிர்கள் இல்லை. இதை அறியக்கூடிய புத்தி தான் மூளை. இந்த முந்நூறு கிராம் மூளை. அப்போ எங்கெல்லாம் சிவனாலயம் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாள் உள்ள இருப்பார். அதனாலதான் அண்டாக்குள்ள குண்டா போகும், குண்டா போகும். அப்போ அந்த புதன் அப்படிங்கிறது தான் கணக்கு. அப்போ சூரியனுக்கு மிக அருகாமை இந்த மண்டையில இருக்கிற மூளை, இந்த உடம்பையே இயக்கக்கூடியது இந்த மூளை தான். என்ன செய்யணும் செய்யக்கூடாது, நல்லது கெட்டது எல்லாத்தையும் இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிச்சது எல்லாமே. அப்போ இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நன்மை தீமையை அறிந்தது என்ன அப்படின்னா சூரியன் தான். உங்களுக்கு ஜாதக கட்டத்துல பேசு. இந்த உலகத்துக்கு அத்தனைக்கும் சூரியன் தான். அப்போ சூரியனை வச்சு மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைரேகை, கால் ரேகை, இது எல்லாமே புதன்கிற ப்ரெடிக்ஷன், இது எல்லாமே எதுல வந்துடும்? இந்த சூரியன்ல தான் வரும். ஆக மொத்தத்துல இந்த சூரியன் இருக்கிறதுனாலதான் இயற்கைங்கிற மூலிகை. அப்போ சித்த கலையினுடைய உச்சக்கலை வைத்திய கலை. இந்த வைத்திய கலைங்கிறதே ஜோதிடம். இந்த வைத்திய கலைங்கிறதே ஜோதிட கலை தான். இப்ப இந்த ஜோதிட கலைங்கிறது உருவாக்கிய காலங்கள் வந்து ஓலைச்சுவடியில இருக்கும். எண்கணிதங்கிறது வந்து இவங்க ஆராய்ச்சி பண்றது தானே. எண்கணிதம் நம்மளுடைய எண்ணு. இப்ப நீங்க பிறந்த தேதிக்கே வச்சு ஒரு பிறந்த தேதியை வச்சு நீங்க ஒரு நல்லது கெட்டது சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் கூட மூணு நம்பர்ல சொல்லுவேன். அப்போ நான் மூணு நம்பர்ல சொல்றேன் அப்படின்னா இதுல அஞ்சாம் வீடு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தை எடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சாம் வீடுங்கிறது சூரியன். ஒருத்தன் அஞ்சாம் தேதி, இப்போ ஒருத்தன் பிறந்த தேதி எடுத்தீங்கன்னா ஒரு ஓரல் பலன் சொல்ல முடியும். ஒருத்தங்கிட்ட நான் இப்போ வரும்போது ஒரு மூணு நம்பர் கேட்கிறேன். மூணு நம்பர் கேட்கும்போது அவன் சொல்ற நம்பர்ல அந்த மூணு நம்பர்ல முதல் உறவு அப்பா, அப்பாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா ரெண்டு, அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா ரெண்டு. ரெண்டாவது நம்பர்ல அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா ரெண்டு, அம்மாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா ரெண்டு. மூணாம் நம்பர் தான் இவனுடைய மிகப்பெரிய உச்சம், இவனை காப்பாத்திக்கிட்டு இருக்குன்னு எடுத்துருப்போம். அப்போ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய மைனஸ் இந்த ஜாதகத்துல தான் போடுவேன். அஞ்சாம் நம்பர்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அதை சூரியனை போட்டுருவேன். அப்போ அஞ்சாம் நம்பருங்கிறது புதன். புதனுக்கு எத்தனை வீடு? இந்த ரெண்டு வீடு. அப்போ இந்த அஞ்சாம் நம்பர் சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே தந்தை, தந்தையினுடைய கூட பிறந்தவங்க, தந்தையினுடைய தாய் வழி உறவு, தந்தையினுடைய தாய் வழி உறவுகள்ல உங்களுக்கு திருமணம் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, இல்லை கல்யாணமாகி குழந்தையை வளர்க்கறதுக்கு கணவன் பிரிந்த பிரச்சனை, இல்லை கணவனை இழந்து குழந்தையை வளர்க்குற பிரச்சனை, இன்னொன்று குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இன்னொன்று தந்தை வழியினுடைய அண்ணன் தம்பி சொத்து வகையில பிரச்சனை, இன்னொன்று தாய் மாமன்கிற உறவு, அப்பா அப்பா கூட பிறந்த அத்தையை கட்டின அந்த வழியில் உள்ள பிரச்சனை, அப்பா கூட அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் வழியில் உள்ள பிரச்சனைகள்ல உனக்கு எந்த பாதிப்பு இருக்குன்னு முதல்ல. அதனால தான் கிளாஸ் ஒரு மூணு நம்பர்ல ரொம்ப நம்மளை வந்து சோதிக்கிறாங்க, கேள்வி கேட்டு இவரை சோதிக்கணும் கேட்கறவனுக்கு அந்த நம்பர் எடுத்தேன்னா நான் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகள்ல மைனஸ் இருக்கும். இப்போ இந்த மைனஸை கண்டுபிடிக்கிறதுனால என்ன ஒரு யூஸ்? நான் அதனால அதுக்கு உண்டான ரெமெடி. இப்போ புதன்னாலே உங்களுக்கு புதன் அப்படின்னா இந்த திருக்கணிதத்துல சனியினுடைய கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சனி வந்து சனியினுடைய கர்மானா ஹீட்டு, சூரியன் சூரியனுங்கிறதுக்கு கர்மானா குரு, குரு தான் குழந்தை, குரு தான் உங்களுக்கு தொலைதூர பயணம், வெளிநாடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு குருங்கிறது வந்து எப்படி சொல்லலாம்னா நிறைய விஷயங்கள், தந்தை வழி சொத்து காரகத்துவம், இந்த மாதிரி விஷயம். அப்போ அந்த தந்தை வழி காரகத்துவம் இந்த அஞ்சாம் நம்பருக்கு அவ்வளவு கனெக்டிவிட்டி வரும். அப்போ அதுவும் எண் கணிதமா இருந்தாலும் உங்களுக்கு கைரேகை பார்த்தாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த காலத்துக்கு இந்த மாசத்துக்கு உனக்கு இப்போ வந்து பயிற்சி நடந்திருக்கு, கடைசியில் அதுக்கு வந்துருவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சாமி போட்டோவை எடுத்துட்டு இந்த சாமி உனக்கு நல்லது செய்ய, நீ இந்த கடைசியில பரிகாரத்துக்கு தான் வந்து நிற்குமே தவிர நீங்க எந்த ஜோசியம் பார்த்தாலும் பரிகாரம் இல்லாம இருக்காது. ஆனா என்கிட்ட கடமையை மட்டும் செய், பலனை எதிர்பார்க்காது. அதாவது ஒரு குழந்தை வந்து அழுகுது அப்படின்னா பெற்ற அன்னையிடம் கொடுத்தாதான் தாய்ப்பால் கிட்டுமே தவிர வேற யாருக்கிட்ட கொடுத்தாலும் பாக்கெட் பால் தான் கிடைக்கும். இல்லை அதனுடைய எப்படி சொல்லலாம்னா தாய்ப்பாலுக்கு இணை தாய்ப்பால் தான். அதாவது சொல்லுவாங்க அந்த காலத்துல ஒரு மாட்டு ஒரு மரத்து கல்லும் ஒரு மாட்டு பாலும் நல்லது அப்படின்னா, பசுமாட்டுக்கு ஒரு வீட்டுல வளர்த்த பால் பசுமாட்டையே அடுத்த வீட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. வீட்டுக்கு ஒரு பசு வளர்த்தாங்க. ஏன்னா நம்மளோட தீனி போடும்போது அதனுடைய அணுக்கள் வந்து நமக்கு என்னென்ன நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கோ அதை உற்பத்தி பண்ணி கொடுக்குமா. அதனாலதான் கோமாதான்னு வச்சாங்க. தாய்மார்களுக்கெல்லாம் அவள் தாய், நம் தாயையும் காக்கக்கூடிய தாய் அப்படிங்கிறதுனாலதான் நம் முன்னோர்கள் தமிழர் திருநாள்ல பொங்கல் பண்டிகையோட அந்த மாட்டு பொங்கலை ரெண்டாவது நாளா வச்சிருப்பாங்க. எந்த மிருகத்துக்கு இப்படி ஒரு விஷயம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தாய் போல் பசு, தந்தை போல் காளை. அப்போ நம்ம குடும்பத்துல ஒண்ணு அப்படின்னா இந்த பசுவும் காளையும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பசுவும் காளையும் அடிச்சு சாப்பிட மாட்டாங்க. இதிகாசங்கள் அதை பலி கொடுத்தான் இதை பலி கொடுத்தான்னு அந்த பலி கொடுத்த இடங்கள் வறட்சியை உண்டு பண்ணியிருக்கே தவிர உங்களுக்கு விவசாயங்கிற அந்த இயற்கை அப்படிங்கிறது வளர்ச்சி, இது வீழ்ச்சி, அது வறட்சி. வறட்சிக்கும் வளர்ச்சிக்கும் வித்தியாசம் ஒரு எழுத்து தான். ஆனா நம்ம செய்யக்கூடிய அதான் சொல்றோம்ல, ஒவ்வொரு விஷயத்துக்கு இதை பண்ணா மழை வந்துடும், இதை பண்ணா மழை வந்துடும். மரம் வளர் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், இதுதான் ஒரிஜினல். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். இன்னைக்கு மரமே ஏன் உயரத்துல இருக்குங்க, மழை எப்படி வரும்? வெப்பம் எப்படி தணியும்? உங்களுக்கு தெரியுது, கெட்டதுன்னு தெரிஞ்ச நாம என்ன பண்ண முடியும்னு போயிட்டீங்களே தவிர, நான் என்ன சொல்றேன், அதுக்கு உண்டான உணவை தேடுங்க, அந்த ஒரிஜினல் விதையை சாப்பிடுங்க. ஒரிஜினலை நீ தேடும்போது ஒரிஜினல் உன்னை தேடி. இங்க நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு சமூகத்துக்கு போயிட்டாங்க. பணம் இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற ஒரு சமூகத்துக்கு போயிடும். மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த உலகு என்றும் நிலையானது. இதில் மனித, அதாவது இந்த உலகத்துல பறவைகள் மாறல, விலங்குகள் மாறல, தாவரங்கள் மாறல, மரங்கள் மாறல, செடிகள் மாறல, கொடிகள் மாறல, எதுவும் அதன் தன்மையும் அதனுடைய குணமும் எதுவும் மாற்றிக்கொள்ளலை. மனிதனை அன்றி வேறொருவரும் எதையும் தேடுவதில்லை. மனிதனே மாறிவிட்டான். மனிதனே நிறைய விஷயங்கள்ல தன்னை மறந்து விட்டான். மறந்ததை திருப்பி ஞாபகப்படுத்தினா நீங்க சொன்ன விஷயம் இதுல உயர்ந்ததுங்கிறது என்ன அப்படின்னா இயற்கை. இயற்கையின் படைப்பு கோள்கள். இந்த கோள்களை மையப்படுத்தியது ஜோதி அப்படின்னா இடம். நீ எங்க பிறந்தேன்னு தெரிஞ்சாதான் அந்த தேதியே சொல்ல முடியும். அப்போ முதல்ல ஆதி மூலம் அப்படின்னா சூரியன். அந்த ஆதி மூலத்தின் சூரியனை மையப்படுத்தி கட்டியது சிவன். அப்போ அப்பேற்பட்ட சிவன் தான் முதல்ல அப்படின்னா ஜோதிட கலை தான் முதலில் தோன்றியது. சித்த கலைகளில் மூத்த கலை ஜோதிட கலை, வைத்திய கலை, உச்சக்கலை அனைத்தும் மனிதனின் உடலை பாதுகாக்கவே, மனிதனினுடைய இயற்கையிலிருந்து இந்த மனித உடலை பாதுகாக்கவும் மக்களை காக்கவும் மட்டுமே உருவாக்கியது ஜோதிடம். பரிகாரம் என்பது நம்மளுடைய மனசாந்திக்கும் நம்மளுடைய அறியாமைக்கும் கிடைத்த விருந்து மட்டுமே. அதனால் எந்த பலனும் இல்லை. அறியாதவர்கள் அதை வேற சொல்லுவாங்க, சொன்னாங்க மனிதனாய் வாழ்வதை விட மனிதன் என்று மாக்காளாய் மாறிட்டான்னு சொல்லுவாங்க. அதனால மனிதன் மனிதனாய் வாழ்வது சிறப்பு. மறந்தது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. வாழ்த்து.